எங்க என்ன ரெடி ஆயிட்டேன், கிளம்புவோமா?
நீ ரெடி ஆயிட்டா ஓகே தான். உன் பிள்ளைங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு வரணுமே. இந்த ஆகாஷ்லாம் குளிக்கிறதுக்கு அரை மணி நேரம் எடுத்துட்டு இருக்கான். என்னதான் செய்வானோ தெரியல. டாடி என்ன வந்துட்டியோ? என்ன இன்னைக்கு சீக்கிரமா கிளம்புன மாதிரி இருக்கு? எப்பெல்லாம் ஆஃப் அன் அவர் ஒன்னும் எடுக்க மாட்டேன் டாடி. டைம் இருந்தா கொஞ்சம் கூட குடிப்பேன், அவ்வளவுதான். இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பணும்னு சொன்னீங்களா, அதனால ரெடி ஆகி வந்தாச்சு. ஓகேடா ஓகே. அனு வந்துட்டாளா?
அவ அவ கிளம்பி அவ பிள்ளையும் கிளப்பணும்ல, எப்படியும் கொஞ்சம் நேரம் ஆக்குவா.
தெரியுமா அவளை பத்தி? நின்னு ஏன் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு உட்காருவோம். அதுவும் சரிதான்.
என்ன அப்பாவும் பிள்ளையும் உட்காந்தாச்சு?
அவன் நீ வேணா உட்காரு.
வேணாம் வேணாம், புஷ்பா கிட்ட சொல்லி உங்க ரெண்டு பேருக்கும் டீ காஃபி ஏதாவது போட்டு எடுத்துட்டு வர சொல்லிட்டா. எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க.
மம்மி, நான் தான் மார்னிங் நட்ஸ் மில்க் ஷேக் குடிச்சேன்ல, அது எனக்கு போதும்.
ஃபுல்லா எப்ப பார்த்தாலும் டயட்ல இருந்துட்டு.
டயட்னு இல்ல, இப்பெல்லாம் அப்படியே மாறிட்டேன். நல்ல விஷயம் தானே, விடு.
என்ன எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா?
ஆமாமா, உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வந்துட்டல, சரி கிளம்பலாமா?
ஆ ஓகே.
மர்மோன் எங்கம்மா?
அவங்களுக்கு ஒர்க் இருக்கான் டாடி, அவங்க அப்புறமா வரேன்னு சொன்னாங்க. அவங்க பொறுமையா வரட்டும், நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். மாமி, where are we going? சிந்து அண்ணி வீட்டுக்கு போறோம்னு சொல்லம். Oh, I am very excited மாமி. ஓகேடா போலாம். போய் குட்டி பாப்பா பார்த்துட்டு வரலாம். ஓகே மாமி.
சரி அவ்வளவுதானே, கிளம்புவோமா?
டாடி, ஆலன் வரேன்னு சொல்லியிருந்தா வரலையா?
அவன் எதுக்குடா வரான்?
வீடு பார்க்கறதுக்கு தான் வரேன்னு சொன்னான்.
என் தங்கச்சி போவான்னு சொல்லியிருப்பாளோ?
உங்க தங்கச்சி சொல்லிட்டாளா?
டாடி, நீங்க யார பத்தி வேணாலும் பேசலாம், உங்க தங்கச்சியை மட்டும் பத்தி பேசிடாதுங்க. அவ சொல்லாம அவன் எப்படி வருவான் பிரின்சி?
அனு ஏதாவது கூப்பிட்டு பாடா இருக்கும்.
நான் பாப்பாவை பத்தி சொன்னேம்மா, அவன் தான் வந்து பார்க்க வரேன் உங்க கூடன்னு சொன்னான். டேய், அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு.
வாரேன்னு சொன்னாம்ல வந்துருவான். போன்லாம் எதுக்கு அடிக்கணும்?
அடிடா, நம்மள பேட்டாச்சுல. இவன் ஒருத்தன் சொல்லதையே கேட்க மாட்டான்.
சரி சரி பண்றேன். எல்லாம் கூப்பிட்டது இவா, நம்மள போட்டு உயிர் எடுப்பா. போன் வருது.
யார்டா ஃபோன்ல?
சந்தியா பண்றா. ஆ ஒரு இம்பார்ட்டன்ட் கால் பேசிட்டு வந்துடுறேன்.
டேய், அவனுக்கு ஃபோன் பண்ணுடா.
இரு வந்துடுறேன்.
ஏமா அவனுக்கு இங்க நின்னு பேச முடியாதா?
பொறுமையா இரு அனு, பேசிட்டு வரட்டும்.
இவன் பண்றது எதுவுமே சரியில்லம்மா.
என் ஃப்ரெண்டு யாராவது பண்ணிருப்பாங்கன்னு அதனால தனியா பேசின்னு போவான். வேற ஒண்ணும் இல்லம்மா, நீ நினைக்காத ஒண்ணும்.
ம், என்னமோ போவாங்க. உங்ககிட்ட சொல்ல என்ன, நிறைய விஷயம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட தானே சொல்றாங்க. எனக்கு தான் அவனை பத்தி தெரியும்.
என்ன விஷயம்?
ஏதோ ஒரு பிள்ளைய லவ் பண்றான்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட் என்கிட்ட ஒரு நாள் சொன்னான்.
பரவாயில்லையே, அப்பா மாதிரி இல்லாம நல்ல மூளையா தான் இருக்கான். சரி சரி, நல்ல பிள்ளையா இருந்தா போதும். யார கை காணிக்கான கட்டி வச்சிட வேண்டியதுதான்.
என்ன டாடி இப்படி சொல்றீங்க?
இப்ப எதுக்கு அப்பா மாதிரி இல்லாமன்னு சொன்னீங்க?
எனக்கு நானா செலக்ட் பண்ற ஒரு ஆப்ஷன் இல்லாம எங்க அப்பா உன்னை பார்த்து கட்டி வச்சுட்டார்ல, அதனால சொன்னேன்.
எனக்கு என்ன குறை? நான் அழகா தான் இருக்கேன். என்ன உங்களுக்கு நான் கிடைச்சதே பெரிய விஷயம் அம்மா, அதை முதல்ல நினைச்சுக்கிடுங்க.
ஐயோ, இவங்க பண்ணு. நானே அவனுக்கு கால் பண்றேன்.
ஆ ஹலோ சந்தியா.
ஆ ஆகாஷ், அந்த காசை போட்டு விட்டேன் ஜிபேல. அதை சொல்லதுக்கு தான் கால் பண்ணேன்.
ஆ ஓகே சந்தியா, இன்னைக்கு லீவா?
ஆமா, சாட்டர்டே தானே லீவ் தான்.
ஓகே ஓகே, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேல நம்ம பேச வேண்டாம். இனி இந்த நம்பருக்கு கூப்பிடாத, ஓகேவா?
ஏமா எதுவும் வீட்டுல ப்ராப்ளம் ஆயிட்டோ?
வீட்ல ப்ராப்ளம் ஆற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. ஆனாலும் எனக்கு இது பிடிக்கல. எதுக்கு இப்படி நம்ம பேசிக்கிட்டு? நம்ம என்ன ஃப்ரெண்ட்ஸா? ஏதோ பார்த்து பேசினவங்க அவ்வளவுதானே. அதனால இந்த நம்பருக்கு கூப்பிடாத. நீ பண்ண அந்த பெரிய ஹெல்ப்புக்கு ரொம்ப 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 thanks.
ம் சரி ஓகேமா, நான் இனி ஃபோன் பண்ணல, ஓகேவா?
ம் ஓகே. ரொம்ப ஹார்ஷா பேசிட்டோமோ? பேசுனது எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் திரும்ப ஃபோன் பண்ணி அது வேற பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடாதுல. அம்மா அப்பா இப்படி வேற சொல்லியிருக்காவ. அப்புறம் நான் ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன். அவ ஏதாவது கால் பண்ணதை பார்த்துட்டு இப்பவே உன்னை பிடிச்சு கட்டி கொடுக்கேன்னு யாருக்காவது கட்டி கொடுத்துட்டா என் லைஃபே ஸ்பாயில் ஆயிரும். அதனால எல்லாம் கொஞ்சம் லிமிட்டா தான் இருக்கணும்.
எடி என்ன பத்தி தனியா நின்னு பேசிட்டு நிக்க?
ஒண்ணு இல்லடி, இந்த எக்ஸாம் பத்தி என் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பண்ணேனா அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்படியா? எடி நீ பீஸா ஆர்டர் போட்டிருந்தால வீட்டுக்கு வந்துட்டு
வந்துட்டா? எடி ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் போட்டிருக்கோம் பாத்தியா? நான் எப்படி வருவோம்னு நினைச்சேன், அழகா வந்துட்டு. இனி எதுனால சர்க்கு சர்க்குன்னு ஆர்டர் போட்டு விட்டுற வேண்டியதான் டி.
ஆமா சரக்கு புருக்குன்னு போடுவா. அம்மா அங்க இருந்து ஏசிட்டு கிடக்காவ. டெலிவரிக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் இருந்திருக்கல, இதுக்கு நம்மளே கடையில போய் வாங்கி சாப்பிடலாம்னு ஏசிட்டு இருந்தா பாத்துக்க.
அந்த அம்மாக்கு என்ன தெரியும்? அம்மா பீட்சா சாப்பிட்டிருக்கே மாட்டாவல்ல. இன்னைக்கு கொடுத்து டேஸ்ட் பண்ண வைக்கணும்.
நீ மட்டும் அடிக்கடி சாப்பிட்டிருக்கியடி?
ஒரே ஒருக்கா சாப்பிட்டிருக்கேன். நீ சாப்பிட்டிருக்கல்ல சின்ன பொண்ணாத்த வீட்ல?
ஆமா ஆமா ஒருக்கா சாப்பிட்டிருக்கேன்.
ஆ அததான் சொன்னேன்.
சரி வா, ஆடிட்டு போ வாட்டி.
ஆ வாரேன் வாரேன். பீட்சா சாப்பிட போறோம், பீட்சா சாப்பிட போறோம்.
ரொம்ப துள்ளாத, எப்படி இருக்கோ தெரியல டேஸ்ட்.
என்னடா வர லேட் ஆயிட்டு?
ஆமா, எங்க அம்மா கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்களா, அதனால கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
ஓகேடா, இப்ப மாதிரி வந்தி.
ஆமா, ஆகாஷ் எங்க?
அவன் ஃபோன் பேசிட்டு இருந்தா, இப்ப வருவான்.
டேய் வந்து அத்தை எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேக்கா?
ஐயோ அப்படி இல்ல, அங்க பேசிட்டு இருந்தேனா அதனால கவனிக்கல. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். உன் ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது?
ஏதோ போகுது.
விஸ்காம் தானே எடுத்திருக்கா?
ம் ஆமா ஆமா.
ஓகே ஓகே, நல்லா படி. இன்னும் ஒரு வருஷம் இருக்கோ?
ம் ஆமா அத்தை.
ஓகேடா, நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணி போட்டிருந்தா பார்த்தேன்.
எங்களை பாத்தீங்களோ? அது எங்க காலேஜ்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு இன்ஸ்டா ஐடி ஓபன் பண்ணிருக்கோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே அத்தை?
ஓகேடா, நான் பார்த்து உடனே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உனக்காது இப்படிப்பட்டதுல இன்ட்ரெஸ்ட் இருக்க. என் பையனும் இருக்கானே, இந்த மாதிரி ஒண்ணும் பண்ண மாட்டான்.
என்னதுமா?
டேய் அவனை பாத்தியாடா, ரீல்ஸ்லாம் அழகா பண்ணி போடுங்கானுவன். நீ இருக்கிறியே, அப்படி ஏதாவது இறங்கலாம்ல மீடியால.
நம்மளுக்கெல்லாம் அந்த கேமரா பத்தி பேசுறது நடிக்கிறதெல்லாம் செட்டே ஆகாதுமா, என்னைய விட்டுருங்க.
அதான் தெரியுமே, உருன்னு மூஞ்சி எப்பவும் வச்சிட்டு இருக்கும் போதே.
இப்ப ஏன் அவனுக்கு அது நல்லா வருவுனா நடிச்சிட்டு போறான், அதுக்கு ஏன் என்னைய அப்படி இருக்கணும்னு சொல்லிய? எப்படி இருக்கால மச்சான்? நல்லா இருக்கோம்ல, நீ நல்லா இருக்கிறியா? ம் ஆமா ஆமா.
சரி டாடி எந்திரிங்க, உட்கார்ந்து இருந்தா எப்ப போறது?
ஆ எந்திரிக்க மக்கா, நீங்க பேசிட்டு இருந்தீங்களா அதெல்லாம் பாத்துட்டு உட்காந்துருக்கேன்.
சரி கிளம்பலாமா?
ஆ ஓகே, பேபிக்கு ட்ரெஸ்லாம் எடுத்தோம்ல, அந்த பேக்லாம் எங்க?
அதெல்லாம் குமார்ட்ட சொல்லி கார்ல பேக் சீட்ல வைக்க சொல்லிட்டே வச்சிருப்பான்.
ஆ ஓகேங்க.
சரி வாங்க எல்லாரும் கிளம்பலாம்.
ஆ okay okay.
ராணியக்கா வீட்டுல தான் இருப்பான்னு நினைக்கேன். போய் கதவை தட்டி பார்ப்போம்.
வாவ், எம்மி எம்மி. இது என்னது டீ கோதுமை தோசை மாதிரி இருக்குது?
எம்மா கோதுமை தோசை இல்லம்மா, பீட்சா.
என்ன பீஸாவோ தெரியல, கோதுமை தோசையை சுட்டு அதுக்கு மேல தக்காளி வெங்காயம் எல்லாம் அடுக்கி வச்சிருக்க மாதிரி இருக்குது. இதை போட்டு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காள்வ. எம்ம இதுக்கு அருமை தெரியாம பேசுறியம்மா. இப்ப எடுத்து தாரேன் சாப்பிட்டு பாருங்க.
யாரோ கதவை தட்டிட்டே இருக்க மாதிரி இருக்கும்ல.
யாரு?
கொஞ்சம் திறந்து உள்ள வாங்க, சும்மா சாத்தி தான் போட்டிருக்கு.
ஏம்மா ஏமா அப்படி வர சொல்லியா? நம்மளே பீட்சா சாப்பிட்டுட்டு இருக்கோம், வரவியலுக்கெல்லாம் அப்படி கொடுத்தா நம்மளுக்கு பத்து மாமா.
யாருன்னு தெரியல லாட்டி. சின்ன பொண்ணு வசந்தி யாராவது வந்திருப்பாவ. உமா வீட்ல இல்ல, மாதிரி வேற யார் வர போறா?
சின்ன பொண்ணாத்த வந்தாலே எல்லாரும் வரதுக்குலாம் சமம். அவ எல்லாம் வரவ.
என்ன என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
ஏதோ பீஸா வந்து சின்ன பொண்ணு ஐநூறு ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணிருக்காள் பத்துக்க. ஏதோ கடைக்காரங்க கொண்டு கொடுத்துட்டு போறான். எப்படி வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு இந்த பீஸா மட்டும் பிடிக்கவே செய்யாதுமா, நல்லாயா இருக்கும். இதை போய் சாப்பிடுதிய.
ஏன் சின்ன பொண்ணு நல்லா இருக்காதோ? நான் இதுவரை சாப்பிட்டதே இல்ல பத்துக்க. இந்த பிள்ளைகள் தான் சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொல்லிட்டே இருக்குது. இது இது சாப்பிடலாமா வேண்டாமா?
ஏக்கா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி பிடிக்குங்க. எனக்கு அதுக்குள்ள இருந்து அந்த சீஸ் எல்லாம் நிறைய போட்டிருப்பாவில, நூல் நூலா வரும். வாயில போட்டாலே ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்குமா, அப்புறம் அதனால பிடிக்காது.
என்னதோ ஜீசுங்க அதுங்க, நான் ஒண்ணும் தின்னதில்ல.
சரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க, சாப்பிடுங்க.
ஏமன்னாங்க கொண்டா பாப்போம், சாப்பிட்டு பாருங்க.
நல்ல வேலை சின்ன பொண்ணாத்தைக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டாவ. இப்ப மட்டும் பிடிச்சிருந்து அவளத்தையும் ஒரே வாயில லபக்குன்னு போட்டிருப்பாவ.
ம், ஏமாட்டி இப்படி ஒரு மாதிரி புளிச்ச மாதிரி இருக்குது. புளிச்ச மாவு எதுவும் போட்டு தந்துட்டானேடி. இதுக்குதான் கடையில போய் நம்ம பார்த்து வாங்கணும். என்னத்த தந்தானுவல தெரியாது. இதை தின்னி எனக்கு வயித்தால போக போகுது. ஐநூறு ரூபாய் தெண்டத்தை கொண்டு கொடுத்துருக்காள்வ. ஏமா புளிக்கலாம் ஒண்ணும் செய்யாதுன்னா சாப்பிட்டு பாக்கி.
எட்டி பார்த்து நல்ல கடையா ஆர்டர் பண்ணியா?
நல்ல கடை தான் டி. ம், சாப்பிட்டு பாரு.
நல்லா தானே இருக்குது. அது அந்த பீஸா சாஸ்மா டொமேட்டோ கெச்சப் மாதிரி போட்டிருப்பாவ, அதுதான் அப்படி புளிப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்ப இது ஒரு இதுன்னு வாங்கியிருக்காளோ பாரு. இதுக்கு ஒரு பத்து புரோட்டா வாங்கி சால்னா ஊத்தி தின்னா என்ன சூப்பரா இருக்கும். அழகா பிச்சு போட்டு பத்து புரோட்டா வாங்கினா கூட ஐநூறு ரூபா வராது. ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காள்வ. ஏமா சும்மா ஏசிட்டு இருக்காதுங்க. வாங்கியாச்சுல இனி ஒண்ணும் பண்ண முடியாது. சாப்பிடுங்க. எனக்கு ஒண்ணு இது வேண்டாப்பா, நீயே சாப்பிடு. கொண்டாங்க சாப்பிடு. என்ன நீயாச்சும் பீஸா வாச்சி.
ராணி அக்கா,
சொல்லு சின்ன பொண்ணு.
ஏக்க மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் ஊறுகான்னு திங்க நம்மளுக்கு இதெல்லாம் எடுபடாதுக்க. அதெல்லாம் இப்ப இருந்துன்னு வைங்க, ஒரு படி பிடிச்சிட மாட்டோம்.
ஆமா சின்ன பொண்ணு, சால மீன், நெத்திலி மீன், கேர மீன், பாறை மீன், வாழை மீன், வித விதமா மீன்னாலும் எத்தனை நாளும் சாப்பிடலாமே. ஏ இப்ப எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கு. எடி நான் இப்ப சொன்னதெல்லாம் பாதி கூட வரலடி, இன்னும் இருக்கு பியாரு.
அதானே அம்மைக்கு எல்லா மீனும் தெரியும்ல, கடல்ல கிடக்க அவ்வளவு மீனும் அம்மைக்கு ஃப்ரெண்டு தான்.
அம்மைக்கு எப்படி ஃப்ரெண்ட் ஆகும்? எல்லா மீனும் எதிரியா தான் இருக்கும். சும்மா கடன் கட்டி மீன் இல்லாம ஒரு நாள் அம்மைக்கு சோறு இறங்காதே. இப்ப அதனால மீன் ஊறுகாய் வேற போட்டு வச்சிருக்காவ. சரி மீன் வாங்கலாம், இந்த ஊறுகாயை வச்சாது ஒப்பேத்திடலான்னு.
அப்படியாக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த கேர மீன் இருக்கும்ல, அது அழகா துண்டு துண்டா வெட்டி நல்ல நல்லெண்ணெயில பொரிச்சு எடுத்து நல்ல நம்ம இந்த மாங்காய் ஊறுகாய் போடுவோம்ல, அதே மாதிரி போட்டு வச்சிருக்க பாத்துக்க. ஒரு மாசத்துக்கு வரும்ல, எதுக்குனாலும் தொட்டு கூட வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். மீன் சாப்பிட்ட மாதிரி இருக்குமா?
ஆமா, எனக்கும் கொஞ்சோண்டு தாங்கக்கா.
இது எது தந்தா எப்படி சீக்கிரம் தீர்ந்து போயிருமே. நானே சொத்து சுத்தோலெல்லாம் எடுத்து தின்னுட்டு கிடக்கேன். ஏன்னா ஒரு நேரத்துக்கு தாரேன் சின்ன பொண்ணு, எதுவும் வருத்தப்படாத. ஏன்னா எனக்கு அதை குடுக்கே மனசுல இந்த பிள்ளைகளுக்கே கொடுக்க மாட்டேன்.
ஒரு நேரம் தந்தா போதுங்க. மாறி எப்படி செய்யணும்னு என்கிட்ட சொல்லுங்க, நானே போய் வாங்கி செஞ்சுக்கிறேன்.
அப்பம்னா தாரேன் சின்ன பொண்ணு.
ஏ அப்பா, எதனால விட்டு கொடுப்பாவ, இந்த மீனை விட்டு கொடுக்க முடியல இந்த அம்மாவால.
ஆமா சின்ன பொண்ணு, நீ என்னத்துக்கு வந்தா? எதுவுமே சொல்லாம சும்மா உட்கார்ந்திருக்கா, சும்மா வந்தியோ?
இல்லக்க இந்த சிந்துக பிள்ளைய பார்க்க போலான்னு இருந்தேனா, சரி நீங்க வாரியலான்னு ஒரு வார்த்தை கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன்.
நானா நான் இனிமேதான் மத்தியானத்துக்கு சுவாரெல்லாம் பொங்கணும், வேலை கிடக்குதே. ஏம்மா நான் போட்டா அப்பாட்ட கேட்கணும் இல்லாட்டி நீங்க சொன்ன சரின்னு நம்ம சொல்லுவாப்பா.
இவ சந்திய பாக்க இல்லல.
ஏம்மா நானும் பார்க்கல.
அப்பம்னா ரெண்டு பேரும் வாரியல மக்கா?
சிந்து அவிய வீட்ல இல்லாம இருக்கா, தடவை புறத்துக்கா கூட்டிட்டு போறா?
ஆமாக்கா, அங்கதான் ஸ்கூட்டில போயிட்டு வந்துரும்.
குட்டி பாப்பாவை பார்க்கணும் போல ஆசையா இருக்குமே, போயிட்டு வரேன்.
எக்கா விடுங்க, மத்தியானத்துக்குள்ள வந்துருவோம்.
அப்படியா? சரிம்மா, அப்ப கூட்டிட்டு போ. போயிட்டு மத்தியானத்துக்குள்ள வந்துருங்க மாதிரி. அப்ப சாப்பிட ரெண்டு மணிக்கு வருவா, தேடுவா பாத்துக்க.
ஆ அதுக்குள்ள வந்துடலாங்க.
ஆ சரிம்மா, அப்ப நான் கூட்டிட்டு போ. ஏடி சீக்கிரம் பீஸ் ஆயி தின்னுட்டு போவாங்க. ஆ சரிம்மா, இப்ப ரெண்டு பீஸ் திங்கோ, எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. மாதிரி ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு நைட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கணும்னு. என்னனையும் செய்யுங்கம்மா, அதை காலி பண்ணிருங்க, வேஸ்ட் பண்ணிடாத. ஆ வேஸ்ட்லாம் பண்ண மாட்டோம். வசந்தி எதுவும் கூப்பிட்டு பாத்தியா?
இல்ல உமால கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். அவ வந்தான மாதிரி இவளுக்கு இடம் இருக்காது.
ஏடி உமா இல்லடிங்க.
எங்க போன?
அவ அவிய பெரியம்மா மகன் யாருக்கோ கல்யாணம்னு போயிருக்கா பாத்துக்க. நேத்து தான் போனேன், நாளைக்கு தான் வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கா.
அப்படியா? அவ இல்லையோ, நானும் இருப்பான்லாம் நினைச்சிட்டேன்.
இல்ல இல்ல வேணா வசந்தியை கூப்பிட்டு பாரு.
அப்பம் நான் கூப்பிட்டு பாக்கேங்க. எப்படி எல்லாம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு துணியை மாத்துங்க, நான் வசந்தி வீட்டு போயிட்டு வரேன். என்ன எக்க வந்தப்புறம் மத்தியானம் மீன் ஊறுகாய் கேப்ப எனக்கு தந்துடணும்.
ஆ சரி தே, கண்டிப்பா சின்ன பொண்ணு, உனக்கு இல்லாம யாருக்கு கொடுக்க போறேன், வா தாரேன்.
ஆ சரிக்கா.
ஐயோ தெரியாம சொல்லிட்டேன். இனிவா வசந்திட்ட சொல்லுவா, அவ ஒரு ஸ்பூன் கேப்பா, மாரி உமா வந்து கேப்பா, லட்சுமி கேப்பா, இப்படியே ஆளுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் கொடுத்தாலும் தீந்து போயிருமே. பைய பைய எடுத்து கொஞ்சோண்டு தனியா வச்சிருவோம், மாதிரி இவ்வளவுதான் இருக்குன்னு காமிச்சிடலாம். எங்கம்மா போறிய? அடுக்கலைக்கு தான் போறேன், வேற எங்க போவேன்? சமைக்காண்டாமா மாதிரி. சரி சரி, ஜாலி நட்டி குட்டி பாப்பாய் பார்க்க போறோம். ம் ஆமா ஆமா. One two three four five six seven eight nine ten. ஏவா மூச்சு வாங்குவே. ஐயோ.
வசந்தி அக்கா,
ஆ வா சின்ன பொண்ணு, என்ன இந்த நேரம் பார்த்து வந்திருக்க?
ஏன் அங்க இந்த நேரம் வரக்கூடாது?
அப்படி இல்ல,
அம்மா இது என்னது புது கோலமா இருக்குது? எப்பவும் சேலையில சுத்தி எனக்கு பேண்ட் சட்டெல்லாம் போட்ட மாதிரி இருக்குவே. அண்ணன் வீட்டுல இல்லையோ?
அவர் அங்க உறங்கிட்டு கிடக்காரு. அவர் இருந்தா என்ன இல்லனா என்ன, நான் எனக்கு இஷ்டத்துக்கு போடதான் செய்வேன். ஏன் அவருக்கு பயந்துட்டு நான் போடாம இருக்கேன்?
இல்லக்கி ஆட்டை. ஆமா என்ன இந்த துணியெல்லாம் போட்ட மாதிரி இருக்குது? எங்கேயும் கிளம்பிட்டீல?
ஒரு இடமும் கிளம்பலாட்டி, செத்தோல தொப்பை இருக்கு உபத்துக்க, அதை கொஞ்சம் குறைக்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன். அதுக்காண்டி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓஹோ மேடம் ஃபிட்னஸ்ல எல்லாம் இறங்கியாச்சு போலயே.
<laughs> நம்ம உடம்ப நம்ம கொஞ்சம் அழகா வச்சிருந்தா தானே நம்ம ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா ஆக முடியும்.
நீங்க சொல்லிட்டே தான் இருக்கிறீங்களே தவிர ஒண்ணும் பண்ண மாதிரி இல்லக்கா நீங்க.
என்னடி செய்ய, நம்மளுக்கு அதுக்குள்ள ஆள்வலா இருக்குது. ஒவ்வொரு ஆள்வலுக்கு அண்ணன் தம்பி புருஷேன்னு எல்லாரும் சப்போர்ட் பண்ணியாவ. நம்மளுக்கு அப்படி ஒண்ணு அமையாமல போயிட்டு.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி. யாரும் இல்லன்னா என்ன?
நீ என்னடி செய்வா? ஆம்பளையால தான் அதெல்லாம் பார்த்துட்டு செய்ய முடியும்.
ஏக்கா என்ன வேணும்னு சொல்லுங்க முதல்ல.
ரோட்டு சைடு ஒரு கடை வேணும் பாத்துக்க, ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தாலும் போதும்.
அவ்வளவுதானே, நான் உங்களுக்கு பார்த்து தரேன்.
யார்கிட்ட சொல்லி பாப்பா?
அதான் மாணிக்கண்ணே இருக்காவல புரோக்கரு, அவிய அழகா வீடு பார்த்து தந்துருவாவில, கடையும் பார்த்து தந்துருவாவுக்க.
ஏடி வீடு இல்ல கடை. அப்படியே சின்ன பொண்ணு, அப்ப எனக்கு கொஞ்சம் குவாலிட்டி.
அதான் கேக்கையும் சொல்லிட்டோம்ல.
சரி சின்ன பொண்ணு, ரொம்ப thanks. கேட்டு மட்டும் ஒரு இடத்த பார்த்து கொடுத்துட்டு எனக்கு அது போதும், அதுக்கப்புறம் உள்ளது நான் பாத்துக்கிடுவேன்.
ஆ சரிக்கா. ஏக்கா உங்களை சிந்து வீட்டுக்கு கூப்பிடலான்னு வந்தேன். சிந்துக்கு பிள்ளைய பார்க்க போறேன், வரீங்களா?
யாரெல்லாம்
ராணி அக்கா பிள்ளைகள் மாதிரி நீங்க வந்தா நீங்க இல்லைன்னா நான்.
அப்படியா? சரி நான் வாரேன். எனக்கு எங்கேயோ வெளியே போகணும் போலதான் இருந்து பாத்துக்க. சரி நான் வாரேன்னு ஒரு நிமிஷம் இரு, துணி மாத்திட்டு வாரேன்.
ஆ சரிக்கா. சியானா எங்க?
அவளுக்கு இன்னைக்கு பல்லேட வச்சுட்டாவல்ல, அதான் ஜாலியா இருக்கேனா. இல்லன்னா இங்க வர முடியும்.
அப்படியா? சரிக்கா சரி.
ஒரே நிமிஷம் இருந்துனவனே சீலையை உடுத்துட்டு வாரேன்.
ஆ சரிக்கா.
எடி சந்தியா, ஆ இந்த டாப் நல்லா இருக்காட்டி? ம் பரவாயில்ல. ஆனா எனக்கு ரொம்ப ஒண்ணும் பிடிக்கல பாத்துக்க. ஆன்லைன்ல எடுத்ததுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு. ஆமா ஞாபகம் இருக்கு குட்டி. அதான் கேட்டேன் நல்லா இருக்கான்னு. பரவாயில்ல, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இது போதும். ஆமா, இந்த ஒயிட்லயும் பிளாக்லயும் ரெண்டு பலாசோ பேண்ட் எடுத்து வச்சுட்டு இப்படி டாப்ஸ் எல்லாம் போட்டா நல்லா இருக்கும்ல, அதான் கேட்டேன் பாத்துக்க. ஆமாட்டி, இப்போ உள்ள ட்ரெண்ட் அதானே. எனக்கான இந்த அம்பர்லா டைப் தான் பிடிக்கும் பாத்துக்க. அதான் தெரியுமே. ம் இந்த சின்ன பொண்ணத்தை என்னடி இன்னும் காணையில? வசந்தியத்தை இது பரப்பிட்டு இருப்பாவளா இருக்கும். ஆமா, அதுக்கு இவ்ளோ நேரமா? நம்மளே கிளம்பி வந்துட்டோம்.
இந்த பிள்ளைகள் வந்து நிக்குவேன். ஏன் மக்கா இருங்க வாரேன்.
ஆ சரிதா வாங்க. என்னத்த வசந்தியத்தை வரவளா இல்லையா?
வாரா மக்கா துணி மாத்திட்டு இருக்காவ.
ஆ சரிதா வரட்டு. ம் போமா. என்னத்த இந்த சீலை உடுத்துட்டு வரதுக்கு இவ்ளோ நேரம்? இதுதான் எப்பவும் வீட்டுக்கு தானே போட்டிருப்பிய.
அது இன்னைக்கு வசந்தியத்தை எக்ஸசைஸ் பண்ணதுக்கு பேண்ட் சட்டை போட்டிருந்தா மக்கா, அதை மாத்திட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
இந்த கிரிக்கெட்ட பேர் சொன்ன மாதிரி எல்லா டைமும் கொட்டடிச்சிட்டு இருப்பா. ஏ சின்ன பொண்ணு ஏன் பட்டி அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா? ஒண்ணு இல்ல, நாங்க ஒண்ணு நினைக்க மாட்டோம். நீங்க ஒண்ணு நினைக்க மாட்டீங்க மக்கா. இதே மாதிரி இனி நாலு பேர்ட்ட இவ சொல்லுவாள்ல, அதான் இப்பவுமே சொல்லி வைக்கேன். அதுவும் சரிதான். உங்க துணியெல்லாம் அழகழகா இருக்கு வட்டி. எங்க டீ எடுக்கிறீ? எந்த கடையில? ஏத்த எல்லாம் ஆன்லைன்ல சும்மா வாங்குறது. ரெண்டு மூணு நேரம் போட்டு இருந்தாலும் தூக்கி போட மாதிரி தான் இருக்கும் கிளாத். ஆ நீங்க நல்ல பணக்காரனால ரெண்டு மூணு நேரம் போட்டுட்டு தூக்கி போட்டுருவீங்க போல.
அப்படி இல்ல இல்ல, இது அவ்வளவு குறைஞ்ச மெட்டீரியல், அதனால சொல்லும். நல்ல காஸ்ட்லியா எடுத்தா சூப்பரா இருக்கும். நாங்க சும்மா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு போட்டிருக்கோம்ல, அதை தான் எடுப்போம். அது அப்படித்தானே இருக்கும்.
ஆமா, அந்த டிசைனுக்காக கொஞ்சம் எடுத்து போடுவோம். மாறி அப்புறம் மெட்டீரியல் நல்லா இல்லாத உடனே தூக்கி போட்டுருவோம். சரி சரி. எங்க சியானாக்கா இப்படி எடுக்கலாமேன்னு தான் கேட்டேன்.
கேர்ள்ஸ்க்குலாம் நல்லா அழகழகா இருக்கு. உங்களுக்கு வேணா ஒரு நாள் நீங்க பாருங்க, நாங்க காணிக்கோம். எது வேணுமோ ஆர்டர் போடலாம்.
ஆ சரி மக்கா, பிறகு பாப்போம். சரி நம்ம போமா?
ஆ போவோம் போவோம், யாருங்க எல்லாரும் வண்டியில.